அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுத்த vlog தான் இது. கொஞ்சம் வந்து க்ளீனிங் ஒர்க் இருந்தது, அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரைஸ் மில்க்கும் போகிற வேலை இருந்துச்சு. போயிட்டு இந்த மாவெல்லாம் அரைச்சிட்டு அடுத்து வந்து மசாலா அதெல்லாம் வந்து அரைச்சிட்டு வர வேண்டி இருந்தது. அதுக்காக தான் போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, அதனால் எங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வந்து அரைச்சி வச்சலாம் சொல்லி அதை தான் எடுத்து வச்சுருந்தேன். ஊற வச்சுருந்தேன் பூண்டு இஞ்சி எல்லாமே நல்லாவே பூண்டுலாம் ஊறி வந்துருந்துச்சு. அதனால் கடகடன்னு வந்து அதையும் உரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நமக்கு வந்து சமைக்கிறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் தான் வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த டைமில் நம்ம அரைச்சிட்டு இருக்க வேண்டியிருக்கும். அதனால் அந்த வேலையை ஃபஸ்ட்டே பார்த்து வச்சிடலாம் சொல்லி அதை தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப தையல் வேலை இருக்கிறதுனால வந்து இதை லாஸ்ட் டைம் தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் வந்து பண்ணி வச்சுட்டு அடுத்து நைட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பள்ளிவாசலில் வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா ரமலான் வருதுல்ல, அதுக்காக ரமலானே வருக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் போயிருந்தோம். இது வந்து வருஷம் வருஷம் எங்கள் ஊரில் வந்து பண்ணுவாங்க. வேறு வேறு ஊரில் இருந்து ஆலிம்கள்லாம் வந்து பயான் பண்ணுவாங்க. அடுத்து வந்து இந்த நாள் அன்னைக்குன்னு தான் வந்து குரான் தொடங்குற பிள்ளைங்களுக்கு வந்து குரான் தொடங்குற நிகழ்ச்சி வந்து வைப்பாங்க. நிறையா வந்து சின்ன பிள்ளைங்க இருப்பாங்கள்ல, அவங்க இப்போ தான் வந்து குரான் வந்து தொடங்குறாங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன் வந்து இன்றைக்கி தான் வைப்பாங்க. அது வந்து ஒரு 20 பிள்ளைங்க கிட்ட வந்து இன்றைக்கி குரான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதனால் அந்த ஃபங்க்ஷனும் சேர்த்தாப்புலேயே வச்சுருந்தாங்க. ரொம்ப குட்டி குட்டி பிள்ளைகளாக இருந்தது. அவங்களாம் போயிட்டு வந்து அவங்க பேர் சொல்ல சொல்ல வந்து போயிட்டு குரான் வாங்கிட்டு வரிசையாக நின்றுட்டு இருந்தாங்க. பாதி பசங்க, பாதி வந்து பொம்பளை பிள்ளைங்க எல்லாருமே வந்து போயிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன பிள்ளையில நாங்கள் வந்து குரான் தொடங்கும் போது அந்த அளவுக்குலாம் வந்து விமர்சையாக இருக்காது. சும்மா ஜஸ்ட் வந்து ஒரு சாக்லேட் மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் குரானை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ வந்து நல்லா நிறைய ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். அதுக்காக தான் அதெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து குரான் ஓதுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறமா வந்து பயானில் ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வாங்கின பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. அடுத்து ரெகுலராக பள்ளி போன பிள்ளைங்களுக்கு எல்லாமே வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் வந்து நிறைய ப்ரைஸ் கொடுத்து நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. நோன்பு மாதம் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய நிறைய அமல்கள் செஞ்சுட்டு நிறைய நன்மை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த ரமலானுக்கு நம்மலாம் இருப்போமோ இல்லையோ, இதுதான் நம்ம கடைசி ரமலான் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம நிறைய அமல்கள் நம்ம வந்து செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபங்க்ஷனெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடு அப்படின்னாலே பார்த்திங்கன்னா ஏதாவது விசேஷம் அது மாதிரி வந்துச்சுனாலே பூ தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அது மாதிரி தான் வந்து என் தங்கச்சி வந்து பூ வாங்கி கொடுத்துருந்தா. மேக்ஸிமம் வந்து கட்டி கொடுத்துருவா. இந்த தடவை வந்து அவளுக்கே வந்து நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து கொடுத்துட்டா. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கட்டி இந்த கவரில் போட்டு வச்சுட்டேன். இன்னொரு கவரை வந்து பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட வந்து கட்டி தர சொல்லி வந்து கொடுத்துட்டேன். பெரிய பொண்ணு போயிட்டு வந்து கோனெல்லாம் வச்சுட்டு வந்துட்டா அவ அக்கா கிட்ட போய். சின்னவ வந்து எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா. சரி சொல்லிட்டு மருதாணி அரைக்கலாம் சொல்லி அதுக்கு தான் வந்து போயிட்டேன். நமக்கெலாம் வந்து கோனெல்லாம் செட் ஆகாது, மருதாணி வச்சாதான் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். மருதாணி அரைக்கும் போது ஒரு 4 கிராம்பு கொஞ்சமாக வந்து புளி சேர்த்து தான் நான் அரைப்பேன். இந்த தடவை கொஞ்சம் வந்து ஜீனியும் சேர்த்து அரைச்சிட்டேன். சரி வந்து எல்லோரும் சொல்கிறாங்களே சரி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து ஜீனி சேர்த்து அரைச்சிட்டேன். அரைச்சி எல்லாமே கையில் வச்சுட்டு நைட்டு எல்லாம் தூங்கி எந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து காலையில் வந்து எனக்கு கொஞ்சம் தைக்கிற வேலை இருந்ததுனால நான் சீக்கிரமே வந்து வந்துட்டேன். இது வந்து மொதல் நாள் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்த நாள் வந்து 10 மணிக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. முக்கால்வாசி நம்மக்கிட்ட வர்றது ஃபுல்லாகவே அர்ஜென்ட் ப்ளவுஸாக வந்தால் நம்ம என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. சரி வந்து தவிர்க்கவும் முடியல, வாங்கி வச்சுட்டு சரி காலையில் தச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 3 ப்ளவுஸ் வந்து காலையில் தைக்கணும். இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கிட்ட தான் நான் வந்தேன். வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரே ஒரு லைனிங் ப்ளவுஸு, 2 வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும். லைனிங் ப்ளவுஸ் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நார்மல் ப்ளவுஸ் வந்து நம்ம சீக்கிரமாக தச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி சாரீலாம் வந்து கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து தான் கட் பண்ணணும். கொஞ்சம் அந்த கிளாத்லாம் ரொம்ப நைஸாக வளவளன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து தையல் கற்றுக்கிட்ட புதுசுலலாம் வந்து இதை தைக்கிறதுக்கே என்னால் முடியாது. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே இழுத்துருவேன். இழுத்துட்டு எப்படா இதை உட்காந்து தைக்கிறாங்க அப்படிலாம் வந்து தோணும். ஆனால் இப்போ வந்து பழகிருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பித்தா அதுக்குண்டான ஆர்வம் நமக்கு தன்னால் வந்துரும்ல. அந்த மாதிரி தான் ஒரு வழியாக வந்து நான் தைச்சிட்டேன். ஒரு 9 மணிக்கிட்டேயே வந்து எல்லாத்தையும் தைச்சி ஹூக் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஹூக்கெல்லாம் வச்சு எடுத்து அவங்கவுங்க பேக்கில் வச்சாச்சு. வச்சுட்டு கையோட இந்த இடத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி விட்டால் தான் எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கிச்சன் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் அந்த ரூஹாப்ஸா சிரப் வந்து நான் எனக்கு பிடிக்கும் நோன்பு சமயம், அதை வந்து நான் பண்ணி வைக்காமையே இருந்தேன். சரி இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சிடலாம், இன்றைக்கி நேரம் இருக்கிறதோட அப்படின்னு சொல்லிட்டு அதான் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து கண்டிப்பாக முக்கியம். நான் வந்து ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு ஜீனி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். இன்னொரு அடுப்பில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயும் ஜீனி இந்த சைடு வச்சுருந்த ஜீனி பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கரைஞ்சி நல்லா கொதி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணி நம்ம கொதிக்க வச்சுருந்தோம்ல, அது நல்லாவே கொதிச்சிருச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும்.
அவ்வளோதான். நான் ஒரு கிளாஸ் தண்ணியும் ஃபுல்லாகவே வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வர்ற இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம 2 கிளாஸ் மொத்தம் டோட்டலாக வந்து நம்ம 4 கிளாஸ் ஜீனி வந்து சேர்த்துக்கணும். 2 கிளாஸ் நம்ம ஏற்கனவே சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா திருப்பி 2 கிளாஸ் சுகர் வந்து சேர்த்துட்டு நல்லா கரைய விட்டுக்கணும். நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து அந்த சுகர் சிரப் வந்து கெட்டியாகாமல் இருக்கும். அதுக்கு தான் இது கூடவே கண்டிப்பாக ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரோஸ் வாட்டர் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் இருந்தால் போதும், நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம ஊற்றும் போதே வந்து ஒரு கொல கொழப்பு தன்மை இருக்கும்ல, அந்த மாதிரி நமக்கு அந்த சிரப்பு வந்து ரெடி ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து ஒரு ஜூஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து சப்சா சீட்ஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த ரூஹாப்சா சிரப் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா ஜில் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். என்கிட்ட வந்து ஐஸ் க்யூப் இல்லை, கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து சுகர் எதுவுமே சேர்க்கணும்னு தேவையில்லை. இஷ்டப்பட்டால் வந்து ஒரு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம குடிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் நோன்பு திறந்துட்டு குடிக்கும்போது நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம நிறைய காசு கொடுத்துட்டு கடையில் வாங்குவோம். பாருங்கள், ஈஸியாக ஒரு 4 கிளாஸ் ஜீனியோடு இதை நம்ம முடிச்சுக்கலாம். ரொம்பவே வந்து காசெல்லாம் செலவாகாது. அதுக்கப்புறம் வந்து நான் கடலை மாவு இதெல்லாமே அரைச்சிட்டு வந்திருந்தேன். மொதல் நாள் வந்து அரைச்சிட்டு வந்திருந்தேன். அதை இன்றைக்கி தான் வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். கடலை மாவுனா பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ கடலை மாவு தான் கடலை பருப்பு வாங்கியிருந்தேன். அதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை உலக்க அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு நான் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எனக்கு வந்து ஒரு பாக்ஸ் நிறைய வந்து கடலை மாவு கிடச்சிருக்கு. நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஃப்தார் டைம் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து இது மூலமாக பண்ணிக்கலாம். மிக்சர் கூட பண்ணிக்கலாம். மிக்சர், பக்கோடா இந்த மாதிரி நிறைய ரெசிபி வந்து இதில் இருந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்திருந்த மசாலா இதெல்லாம் வந்து அந்தந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டேன். இந்த vlog வந்து இதோடு முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறையா நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.